நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளுடன் நான் தனுஷியா ஞானசேகரன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் பிரசார நடவடிக்கை இன்று நள்ளிரவுடன் நிறைவு. சட்டத்தை மீறினால் கடும் தண்டனை. இறுதி பிரசார நடவடிக்கை இன்று. ரணில் கிராண்ட் பாஸில், சஜித் மருதானையில், நுகேகொடையில் அனுர, நாமல் பிலியந்தலையில். நாட்டை கட்டியெழுப்புவதற்கான ஆணையை கோருகிறார் ரணில். நெருக்கடியின் உண்மையான ஸ்தாபகர் ரணில், அனுர மாவத்தகமவில் தெரிவிப்பு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் தண்டிக்கப்படுவர், சஜித் உறுதி.
Sri Lanka decides.
தொடர்பான விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசார நடவடிக்கைகள் இன்று நள்ளிரவுடன் நிறைவு பெறவுள்ளன. இன்று நள்ளிரவு முதல் எதிர்வரும் 21ஆம் தேதி வரை அமைதியான காலப்பகுதியாக கருதப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அமைதியான காலப்பகுதியில் பிரசாரத்தில் ஈடுபடுவது தண்டனைக்குரிய குற்றம் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. சமூக ஊடகங்கள் ஊடாக மேற்கொள்ளப்படும் பிரசாரங்களை தடுப்பதற்கும் விசேட வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவிக்கின்றது. அமைதியான காலப்பகுதியில் சமூக ஊடகங்கள் ஊடாக மேற்கொள்ளப்படும் பிரசாரங்களை நிறுத்துமாறும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களின் இறுதி பிரசார கூட்டங்கள் இன்று நடைபெறவுள்ளன. பிரதான பிரசார நடவடிக்கைகளுக்கு விசேட பாதுகாப்பு ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்தது. பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள் உள்ளிட்ட வேட்பாளர்கள் இன்று நாட்டின் பல பகுதிகளில் தமது இறுதி தேர்தல் பிரசாரங்களை ஏற்பாடு செய்துள்ளனர். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க மாத்தறை, காலி, ஹோமாகம மற்றும் களுத்துறை ஆகிய பகுதிகளில் நடைபெறும் பொதுக்கூட்டங்களில் பங்கேற்பதுடன் இறுதி பொதுக்கூட்டம் கிராண்ட் பாஸில் நடைபெறவுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச மொனராகலை, எம்பிலிப்பிட்டிய, அம்பலாந்தோட்டை மற்றும் வேறு வழியில் நடைபெறும் பிரசார கூட்டங்களில் கலந்து கொள்ள உள்ளதுடன் அவரது இறுதி பிரசார கூட்டம் மருதானையில் இடம்பெறவுள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் பொதுக்கூட்டங்கள் இன்று மேல் மாகாணத்தை மையமாக கொண்டு நடைபெறவுள்ளன. களுத்துறை மற்றும் கம்பகா ஆகிய பகுதிகளில் பிரசார கூட்டங்கள் நடைபெறவுள்ளதுடன் இறுதி பொதுக்கூட்டம் நுகேகொடை ஆனந்த் சமரகோன் திறந்தவெளி அரங்கில் இடம்பெறவுள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் பொதுக்கூட்டங்கள் திசமாராமய மற்றும் மத்துகம ஆகிய பிரதேசங்களில் நடைபெறவுள்ளதுடன் இறுதிக்கூட்டம் பிலியந்தலையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவின் பிரசார கூட்டம் பன்னல மற்றும் நீர்கொழும்பு பகுதிகளில் நடைபெறவுள்ளதுடன் இறுதி பொதுக்கூட்டம் கிருளப்பனையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பிரதான பிரசார நடவடிக்கைகளுக்கு விசேட பாதுகாப்பு ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்தது. நேற்றிரவு நீர்கொழும்பில் நடைபெற்ற ஐக்கிய இளையோர் இசை நிகழ்வில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவும் கலந்து கொண்டார். மக்களுக்கு மேலும் நிவாரணங்களை வழங்குவதற்கு தாம் நடவடிக்கை எடுப்பதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட இயலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரசார கூட்டத்தின் மற்றொரு கட்டம் மன்னாரில் நேற்று நடைபெற்றது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்கும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலரும் கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
ගෑස් තියෙනවා, ඩීසල් තියෙනවා, පෙට්‍රල් තියෙනවා.
கேஸ் இருக்கின்றது, டீசல் இருக்கின்றது, பெட்ரோல் இருக்கின்றது, மருந்து இருக்கின்றது, உரம் இருக்கின்றது. பொருளாதாரம் ஆரம்பமாகியுள்ளது. கடற்றொழில் முன்னெடுக்கப்படுகிறது. பிள்ளைகள் பாடசாலைகளுக்கு செல்கின்றார்கள். இப்போது வந்து எம்மிடம் இதை கையளிக்குமாறு கூறுகின்றனர். தும்பு தடியால் அடித்து விரட்ட வேண்டும். உங்களுக்கு தேவையான சந்தர்ப்பத்தில் அவர்கள் இருக்கவில்லை. இன்று எச்சில் வடித்துக் கொண்டு வந்து இதனை தாருங்கள், இதனை தாருங்கள் என கேட்கின்றார்கள். அவர்களுக்கா வாக்களிக்கப் போகின்றீர்கள்? இது கடினமான காலகட்டம். நான் கடினமான தீர்மானங்களை எடுக்க நேரிட்டது. ரூபாவின் பெறுமதியை வலுப்படுத்தி பொருட்களின் விலையை ஓரளவேனும் குறைத்துள்ளேன். நான் குறைந்த வருமானம் பெறுவோருக்கு அஸ்வசுமவை வழங்கியுள்ளேன். அரசாங்க ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்தேன். ஆனால் அது போதாது. அடுத்த வருடத்தில் வாழ்க்கை செலவை மேலும் குறைப்பேன் என்பதை கூற விரும்புகிறேன். புதிய செயற்திட்டங்களை ஆரம்பிப்போம். முதலாவதாக விவசாய நவீனமயமாக்கலை இங்கு கொண்டு வருவோம். புதிய பயிர் செய்கைகளை ஆரம்பிக்க உள்ளோம். மல்வத்தோயாவின் நீரை கட்டுக்கரை குளத்திற்கு கொண்டு வருவோம். கட்டுக்கரை குளத்தை இன்னும் 2 அடி உயர்த்துவோம். அப்படி செய்தால் நீர் இருக்கும். நாம் மேலும் உதவிகளை வழங்குவோம். முல்லைத்தீவு வவுனியாவை போன்று மன்னார் வைத்தியசாலையையும் அபிவிருத்தி செய்வோம். இங்கு ஒரு சிறந்த மீன்பிடி துறைமுகம் தேவையாக உள்ளது. அரச தனியார் துறை மற்றும் விவசாய நவீனமயமாக்கலின் கீழ் 1,00,000 பேருக்கு சுயதொழிலை பெற்றுக் கொடுப்போம். 1,00,000 பேருக்கு மானிய கடனை வழங்குவோம். பொருட்களையும் வழங்குவோம். ஒரு வருடத்திற்கு கொடுப்பனவையும் வழங்குவோம். இவர்களை இணைத்துக் கொள்வதற்கு தனியார் துறையினருக்கு நிதி உதவி வழங்குவோம். சுற்றுலா துறையை 2 மடங்காக அதிகரிப்போம். இங்கு பாரிய வளம் ஒன்று உள்ளது. மேலே பாருங்கள், சூரிய சக்தி. அதனை முழுமையாக பயன்படுத்துவோம். அதனை ஒரு மத்திய நிலையமாக மாற்றுவோம். கடற்கரை ஓரம் காற்றும் இருக்கின்றது அல்லவா, அதனையும் பயன்படுத்துவோம். அந்த வலுசக்தி இந்தியாவிற்கும் தேவைப்படுகிறது.
நான் ஒரு திட்டத்துடனேயே இங்கு வந்துள்ளேன். இந்த பிரதேசத்தில் வாழும் முஸ்லிம் தமிழ் மக்களின் பிரச்சனைகளை பார்த்துக் கொள்வேன். LTTயினருடன் தொடர்புபட்டதால் சிறையில் வைக்கப்பட்டுள்ளவர்களை விடுதலை செய்வதற்கு முயற்சிப்போம். மன்னாரில் உள்ள சிங்கள கிராமங்களை சேர்ந்தவர்கள் எவ்வித அச்சத்தையும் ஏற்படுத்திக் கொள்ள அவசியமில்லை. அந்த 5 விகாரைகளையும் அமைத்து தருவோம். நாம் மன்னாரை அபிவிருத்தி செய்து மன்னாரில் இருந்து திருகோணமலைக்கு புதிய பாதை அமைப்போம். அதனை செய்வதற்கு ஆணை வழங்குங்கள். செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி கேஸ் சிலிண்டருக்கு அருகில் புல்லடியிடுங்கள். நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம், நாம் வெற்றி பெறுவோம் என கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன்.
අපි දිනනවා, අපි දිනනවා, අපි දිනනවා කියලා ප්‍රකාශ කරමින් වචන ස්වල්ප.
ஏப்ரல் 21 தாக்குதலுக்கு காரணமானவர்கள் தமது அரசாங்கத்தின் கீழ் தண்டிக்கப்படுவார்கள் என ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நேற்றிரவு நீர்கொழும்பில் நடைபெற்ற ஐக்கிய இளையோர் இசை நிகழ்வில் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவும் கலந்து கொண்டார்.
පාස්කු ප්‍රහාරයේ සත්‍ය.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் உண்மையை கண்டறிய நாங்கள் உண்மையிலேயே கடமைப்பட்டுள்ளோம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய அனைத்து சூத்திரதாரிகள், அதனுடன் தொடர்புடைய அனைத்து குழுவினரையும் சட்டத்தின் முன் கொண்டு வந்து நிறுத்துவது மாத்திரமல்லாது அந்த குற்றவாளிகளுக்கு எதிராக உச்சபட்ச தண்டனையை வழங்குவதற்கு எமது அரசாங்கத்தின் கீழ் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் தாண்டகை உள்ளிட்ட அனைத்து பேராயர்களுக்கும் இந்த உறுதிமொழி குறித்து தெளிவுபடுத்தியுள்ளோம். எனினும் இன்று என்ன நடக்கின்றது? தேர்தலினூடாக அரசியல் லாபத்திற்காக வெவ்வேறு பொய்களை கூறிக்கொண்டே செல்கின்றனர். அண்மையில் பொய்யொன்றை சோடித்தனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் காரணத்தை கண்டறிவது தொடர்பில் என் மீது பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தாண்டகைக்கு நம்பிக்கை இல்லை என்ற ஒரு புதிய விடயத்தினை அண்மையில் பரப்பி வருகின்றனர். ஆனால் நான் ஒரு விடயத்தை நினைவு கூற விரும்புகின்றேன். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் சேதமடைந்த கொச்சிக்கடை தேவாலயம் உள்ளிட்ட 3 தேவாலயங்களையும் நான் அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தேன். வாக்குகளுக்காக திறந்த அரசியல் மேடையில் போலியான அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுக்க வேண்டாம் என்பதை நான் இந்த இடத்தில் கூற விரும்புகின்றேன். நாட்டு மக்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்க வேண்டாம். எனது தந்தையை தீவிரவாதத்தினாலேயே நான் இழந்தேன். அதனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூலத்தை கண்டறிவதற்கான பொறுப்பை வெளிப்படைத்தன்மையுடன், பொறுப்பு மற்றும் பொறுப்பு கூறலுடன் சஜித் பிரேமதாசமும் எனது குழுவும் ஐக்கிய மக்கள் சக்தியும் நேர்மையாக ஏற்றுக்கொள்வதாக இங்குள்ள அனைவருக்கும் உறுதியளிக்கின்றேன். வாக்குகளை இலக்கு வைத்தே ஊடகங்களில் சிலர் பொய்களை பரப்புகின்றனர். 2019 உங்களை ஏமாற்றினார்கள் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 2019 நீதி மற்றும் நியாயத்தை வழங்குவதாக கூறி அவர்கள் என்ன செய்தார்கள்? அவர்கள் இந்த நாட்டின் கத்தோலிக்க மக்கள் உள்ளிட்ட சர்வமத மத தலைவர்களையும் தவறாக வழிநடத்தினார்கள். தற்போதும் அதனையே செய்ய முயற்சிக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய எவரும் இல்லை என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடையவர்கள் யார் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த பாரிய தற்கொலை தாக்குதலை நிறைவேற்றியவர்களின் பெயர் ஓர் என்ன என்பதனை, அவர்களுடன் தொடர்புடையவர்கள் எந்த கட்சியின் வேட்பாளர்களாக செயற்பட்டார்கள் என்பதை நான் புதிதாக கூற தேவையில்லை. அது உங்கள் அனைவருக்கும் தெரியும். அவர்கள் ஆட்டுத்தோல் போர்த்திய ஓநாய்கள். அவர்கள் மீண்டும் கத்தோலிக்க மக்களை கொன்று அதனை அனைத்து மக்களையும் ஏமாற்றவே முயற்சிக்கின்றனர். எனக்கு மறைக்க வேண்டிய ஒன்று இருந்தால் ஸ்காட்லாந்து யார்டை கொண்டு வர தேவையில்லை, FBIயை கொண்டு வர தேவையில்லை, சர்வதேச நீதிபதிகளை கொண்டு வர தேவையில்லை. எனினும் அந்த அனைத்தையும் நான் மதிப்புக்குரிய கர்தினால் ஆண்டகைக்கு முன்வைத்துள்ளேன். நான் இதை செய்வேன் என்று எழுத்து மூலமாக எழுதி கொடுத்துள்ளேன். ஆகவே தீவிரவாதத்தினால் பாதிக்கப்பட்ட சஜித் பிரேமதாசவுக்கு தீவிரவாத சதித்திட்டங்களின் மூலங்களை கண்டறிவது எவ்வாறு என்றும் எவரும் கற்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அதை நிச்சயமாக நிறைவேற்றுவேன் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் அறிவிக்கின்றேன்.
මම ඒ කටයුත්ත අනිවාර්යයෙන්ම ඉෂ්ට කරනවයි කියන එක මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.
செப்டம்பர் 21ஆம் தேதி முதல் நாட்டை கட்டியெழுப்பும் முயற்சியில் அனைவரையும் இணைத்துக் கொள்ளுமாறும் தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். வெற்று நாட்டுக்கு நாடு அனுரவுக்கு எனும் தொனிப்பொருளில் மாவத்தகமவில் நேற்று தேர்தல் பிரசார கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் தேர்தல் பிரசார கூட்டம் நடைபெற்றது.
රනිල් වික්‍රමසිංහ කිය කිය යනවා. රනිල් වික්‍රමසිංහ ආවේ නැත්නම් ගෑස් 500 යනවා.
ரணில் விக்ரமசிங்க சொல்லிக்கொண்டே போகிறார். ரணில் விக்ரமசிங்க வராவிட்டால் கேஸ் கிடைக்காதாம்.
රනිල් වික්‍රමසිංහ ආවේ නැත්නම් ඩොලරේ රුපියල් 400ට යනවා.
ரணில் விக்ரமசிங்க வராவிட்டால் டாலர் 400 ரூபாவாக அதிகரிக்குமாம்.
රනිල් වික්‍රමසිංහ ආවේ නැත්නම් තෙල් නැතුව යනවා.
ரணில் விக்ரமசிங்க வராவிட்டால் எரிபொருள் இருக்காதாம். உண்மையில் இலங்கையில் எரிபொருள் இல்லாமல் போனது, எரிவாயு இல்லாமல் போனது, இலங்கையில் பால்மா இல்லாமல் போனது.
ඇත්තටම ලංකාවේ තෙල් නැතු වුණේ, ලංකාවේ ගෑස් ලංකාවේ කිරිපිටි නැතු වුණේ, තෙල් නැති
எரிபொருள் இல்லாமையால் மின்சாரத்தை துண்டிக்க வேண்டி ஏற்பட்டது. அனைத்துக்கும் ரணில் விக்ரமசிங்கவினரே காரணம்.
රනිල් වික්‍රමසිංහ ආපු හින්දා 2015
2015 2019 விசேடமான எமது சர்வதேச வணிக சந்தையில் கடன் பெற்றுள்ளன. 1550 கோடி டாலர் சர்வதேச வணிக சந்தையில் கடன் பெறப்பட்டது. 5 வருடங்களில் செலுத்துவோம், 10 வருடங்களில் செலுத்துவோம் என்று கூறி டாலர்களில் கடன்களை பெற்றனர். குறுகிய கால கடன்களாகும். நாம் ஆசிய அபிவிருத்தி வங்கியில் 40-45 வருடங்களில் செலுத்துவதற்கு கடன்களை பெற்றுள்ளோம். ஜாய்கா செயற்திட்டங்களில் 30-40 வருடங்களில் செலுத்துவதற்கு கடன்களை பெறுவோம். ஆனால் ரணில் விக்ரமசிங்கே 2015 தொடக்கம் 2019 கால பகுதியில் 5 வருடங்களில் 10 வருடங்களில் செலுத்துவதற்கான கடன்களை பெற்றார். எவ்வளவு கடன்களை பெற்றார்? சர்வதேச இறையாண்மை முறைகளில் மாத்திரம் 1550 கோடி டாலர் கடன்களை பெற்றுள்ளார்.
1550இல் 300 கோடி டாலர்களை மஹிந்த பெற்றார். 1250 கோடி டாலர்களை ரணில் விக்ரமசிங்கவை பெற்றுக்கொண்டார். உண்மையில் நெருக்கடியின் ஸ்தாபகர் ரணிலே, கழுத்தை கொடுத்தவர் கோட்டாபய. பாவம் அந்த மனிதர், அவருக்கு எதுவுமே புரியவில்லை. அதுவே நடந்தது. எரிவாயு கொண்டு வருவதற்கு ஏன் டாலர் பற்றாக்குறை ஏற்பட்டது? முதலாவது கடன் பெறப்பட்டது. மற்றது ரணில் விக்ரமசிங்க அரசாங்கம் எமது நாட்டில் உருவாக்கப்படும் பொருட்களையும் நாம் டாலரை கொடுத்து விலைக்கு வாங்க வேண்டிய நிலைக்கு கொண்டு வந்தது. நாம் ரணில் விக்ரமசிங்கவினரையே சரி செய்ய வேண்டும். அம்பிலிப்பிட்டிய வாழைச்சேனை கடதாசி ஆலைகள் இருந்தன, அவற்றை மூடினார்கள். இப்போது கடதாசியை கொண்டு வர டாலர் தேவை. உர தொழிற்சாலை இருந்தது. 1982இல் 50,000 மெட்ரிக் டன் பாகிஸ்தானுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. சப்புகாஸ் கந்தையில் யூரியா உரம் உற்பத்தி செய்யப்பட்டது, வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. ரணில் விக்ரமசிங்கவினர் உர தொழிற்சாலையை மூடினார்கள். மத்தேகொட, பூகொட, வேயாங்கொட ஆடை தொழிற்சாலைகள் இருந்தன. ரணில் விக்ரமசிங்கவினர் என்ன செய்தனர்? ஆடை தொழிற்சாலைகளை மூடினர். இப்போது ஆடைகளை கொண்டு வர டாலர் தேவை. அது மட்டுமா? கந்தளாய், இங்குரான சீனி தொழிற்சாலைகள் இருந்தன. ரணில் அரசாங்கம் சீனி தொழிற்சாலைகளை மூடினர். இப்போது சீனி கொண்டு வர டாலர் தேவை. பரந்தனில் ரசாயன தொழிற்சாலை இருந்தது, அதை மூடினார்கள். இப்போது அதை கொண்டு வர டாலர் தேவை. காங்கேசன்துறையில் சீமெந்து தொழிற்சாலை இருந்தது, அதையும் மூடினார்கள். இப்போது சீமெந்து கொண்டு வர டாலர் தேவை. என்ன நடந்தது? நாட்டின் உற்பத்தியை வீழ்ச்சியடைய செய்தார்கள். அதையே ரணில் விக்ரமசிங்கவினர் செய்தனர். உண்மையில் என்ன நடந்தது? கங்குனை வெளிநாட்டிலிருந்து டாலர் கொடுத்து கொண்டு வந்தனர். வெங்காயம் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்படுகிறது. பயறு, கௌப்பி, குரக்கன் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்படுகிறது. அவ்வாறாயின் இந்த நாட்டை வீழ்த்தியது அவர்களே. ஆகவே ரணில் விக்ரமசிங்க, நாங்கள் உங்களுக்கு கூறுவது என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் ஒதுங்கிச் செல்லுங்கள். இந்த நாட்டுக்கு நீங்கள் கொடுத்த கஷ்டங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு நீங்கள் கொடுத்த கஷ்டங்கள் போதும். செப்டம்பர் 21ஆம் திகதி இந்த நாட்டு மக்களை ஒன்றிணைத்து அவர்களை ஒரு அணியில் நிற்க வைத்து இந்த நாட்டை கட்டி எழுப்புவதற்கான நடவடிக்கைக்கு நாம் பங்களிப்போம் என கூற விரும்புகிறேன்.
මේ රට ගොඩනගන ව්‍යායාමයට අපි දායක වෙමු.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கிய செல்வம் அரியநேத்திரனின் தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று அம்பாறை திருக்கோவில் பகுதியில் இடம்பெற்றது.
தமிழ் தேசியம் என்பது அம்பாறை மாவட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறந்திருக்கின்றார்கள். பல்லாயிரக்கணக்கான மாவீரர்களை நாங்கள் பலி கொடுத்த ஒரு இனமாக இந்த அம்பாறை மாவட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. அம்பாறை மாவட்டம் இன்னும் பறிவை கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் எந்த ஜனாதிபதிகளும் செய்யவில்லை. இப்பொழுது இருக்கின்ற அந்த பிரதான மூன்று வேட்பாளர்களின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை ஒரு தரம் எடுத்து வாசித்து பாருங்கள். எந்த ஒரு இடத்திலும் இனப்பிரச்சனை ஒன்று இருக்கின்றது என்ற வசனம் இல்லை. எந்த ஒரு வரியிலும் சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வை தருவோம் என்று கூறவில்லை. அவர்கள் கூறுகின்ற விடயமெல்லாம் 13ஆம் வாய்ப்பாடு. இந்த 13ஆம் வாய்ப்பாடு என்பது 1989ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 29ஆம் தேதி இலங்கை இந்திய ஒப்பந்தத்திற்கு பிற்பட்ட காலத்திலே 1981 நவம்பர் மாதம் 14ஆம் தேதி பாராளுமன்றத்திலே கொண்டு வரப்பட்ட அந்த 13வது அரசியல் யாப்பின் அடிப்படையிலே கொண்டு வரப்பட்டது. ஆனால் 37 வருடங்களாக இந்தியாவும் இலங்கையை ஏமாற்றி, இலங்கையும் இந்தியாவும் எங்களை ஏமாற்றி, எங்கள் தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளையும் ஏமாற்றிய அந்த கணக்கை, அந்த 13வது வாய்ப்பாடை 37 வருடங்களுக்கு காலாவதியானதுக்கு பிறகு இப்பொழுது அதை தருவோம் என்று கூறி இப்பொழுது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் தயாரிக்கின்றார்கள். வெட்கம் இல்லாமல் அதுதான் சரி என்று தமிழ் தேசிய அரசியல் இருக்கின்ற சிலர் அதற்கு பின்னால் சோரம் போகின்றார்கள்.
தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரனுக்கு ஆதரவு திரட்டும் தேர்தல் பிரசார கூட்டம் யாழ்ப்பாணம் இணுவில் பகுதியில் நேற்று நடைபெற்றது. யாழ்ப்பாணம் இணுவில் அண்ணா சன சமூக நிலையம் ஒன்றில் நடைபெற்ற இந்த பிரசார கூட்டத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
நான் தெளிவாக சொல்கிறேன், சுமந்திரன் தமிழ் தேசியத்தின் அனுதாபி அல்ல. சுமந்திரன் தமிழ் தேசியத்தின் விசுவாசி அல்ல. சுமந்திரன் இப்பொழுது தமிழ் தேசியத்தின் துரோகியாக மீண்டும் சொல்கிறேன், இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரோடு நிற்பவர்கள் சாணக்கியனாக இருக்கட்டும், அரசியல்வாதிகள் தமிழ் தேசியத்தோடு தமிழ் மக்கள் இன்றைக்கு உறுதியான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிற நிலையிலே எங்களுடைய அரசியல்வாதிகள் பொறுப்போடு செயல்பட வேண்டும். யாரும் விளையாட முடியாது. தமிழ் தேசியம் என்கிற அந்த நெருப்போடு யாரும் விளையாட துணியும். இந்த 4 சிங்கள வேட்பாளர்களிலே எவராவது எமது மக்களின் வாக்குகளை கணிசமான அளவுக்கு பெற்றால் அது தமிழ் தேசியத்துக்கு வைக்கப்படுகிற ஒரு பயங்கரமான வேட்டை என்பதை நீங்கள் மனதிலே கொள்ள வேண்டும்.
தமிழ் மக்கள் தங்களுடைய விடுதலை வேட்கையை இன்னும் இழந்துவிடவில்லை. அவர்கள் நிச்சயமாக ஒவ்வொரு தமிழனும் தமிழ் மக்களுடைய அந்த விடுதலைக்காக முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி இருக்கிறான், தன்னுடைய முழுமையான ஆதரவை கொடுக்கிறான் என்பதை நீங்கள் காட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். எங்களுடைய வேட்பாளர் அரியநேந்திரன் வென்று விடுவார் என்ற காரணத்துக்காக நாங்கள் போடவில்லை. ஏனென்றால் சிலர் சொல்லுகிறார்கள் இது ஒரு தேவையற்ற விஷயம், என்றால் உங்களுடைய வேட்பாளர் வெல்ல முடியாது. அது எங்களுக்கும் தெரியும், எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நாங்கள் அவர் வடகிழக்கின் ஜனாதிபதியாக, வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்களுடைய ஏகோபித்த ஆதரவை பெற்றவராக, தமிழ் மக்களுடைய விடுதலை வேட்கையின் சின்னமாக.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அரசியல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட சில கருத்துக்கள் அடுத்து.
ஆட்சி பீடத்துக்கு வருகின்ற போது மாத்திரம் எங்களுக்கு வாரி வழங்கிய வாக்குறுதிகள் இன்னமும் எங்களால் மறக்க முடியாது. எல்லா அலிபாபாவும் 40 திருடர்களாக இருக்கின்றார்கள். அந்த அலிபாபாக்கள் எல்லாருமே இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவோட சேர்ந்து ஒன்றாக 100க்கு அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். சஜித் பிரேமதாசோட நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலத்தில் இருந்த 40க்கும் அதிகமான திருடர்கள் இங்கே இருக்கின்றார்கள். தேடி பாருங்க, அவர்களோட தான் இருக்கின்றார்கள். இன்றைக்கு நம்ம நம்மளுடைய தமிழரசு கட்சி சொல்றாங்க, நாங்க சதிச்சதுக்கு தான் ஆதரவு வழங்குவோம்னு சொல்றாங்க, அடம் பிடிக்கிறாங்க. 76 வருட பாதைக்கு முற்றுப்புள்ளி வைப்போம், எங்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும். அனுர செயல்படுவது இதய சுத்தியுடன். அதுபோல் அனுர என்பவர் தனிநபர் அல்ல, நீங்கள் தான் அனுர, அனுர தான் நீங்கள்.
தமிழரசு கட்சி பல வேடங்கள் தரித்து நிற்கின்றது. பொது வேட்பாளர் சம்பந்தப்பட்ட விடயத்தில் பணத்துக்காக கையூட்டு பெற்று கேவலமாக நடந்து கொண்டிருக்கும் இந்த அரசியல்வாதிகள் தமிழ் மக்களுக்கு தேவைதான். கண்ணியமாக தமிழ் மக்களுக்காக கடமையாற்றிட்டு மறைந்து விட்டார் தந்தை செல்வா அவர்கள். மக்களுக்காக தன் இறுதி வரையும் கடமையாற்றிட்டு போயிருக்கிறார். கண்ணியமாக ஒரு சதம் லஞ்சம் வேண்டாம், யாருக்கும் விலை போகாமல் நடந்த அந்த பெருமைக்குரிய தலைவருடைய கட்சியை இங்கு இன்றைக்கு எல்லாருமே சீரழிக்கிறார்கள். இந்த கட்சி அரசியல் எல்லாம் புறந்தள்ளி பொது வேட்பாளருக்கு இலங்கையில் அனைத்து பகுதியில் இருக்கின்ற மலையக மக்கள், முஸ்லிம் மக்கள், இந்து கிறிஸ்தவ அனைத்து மக்களும் ஒட்டுமொத்தமாக வாக்களிக்க.
ஊழலுக்கு எதிரான நீங்களும் இப்பொழுதே அழைப்புடன் இணையுங்கள்.
செய்திகள் தொடர்கின்றன. மலையக சாசனம் வெளியீடு நுவரெலியாவில் நேற்று நடைபெற்றது. அமைச்சர் ஜீவன் தொண்டமான் தலைமையில் மலையக சாசனம் வெளியிட்டு வைக்கப்பட்டது. நிகழ்வில் கலாநிதி பாக்கிய ஜோதி சரவணமுத்து உள்ளிட்ட சமூக செயற்பாட்டாளர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றிருந்தனர்.
மக்களுக்கு தொடர்ச்சியாக அபிவிருத்தியும் முன்னேற்றமும் நடக்கணும்னா அவங்களுக்கு ஒரு திட்டம் ஒன்று கட்டாயம் தேவை. அந்த திட்டம் தான் மலையக சாசனம். இந்த திட்டத்துக்கு கீழே ஒரு short term, mid term, long term plan உருவாக்கி இருக்கோம். மலையகத்தை பொறுத்த வரைக்கும் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து, சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து, ஏனைய துறைகள்ல என்னென்ன அபிவிருத்தி தேவை, என்னென்ன குறைபாடுகள் இருக்கு, அதுக்கு எப்படி நிவர்த்தி செய்யலாம், என்ன மாதிரி தீர்வுகளை கொண்டு வந்து கொடுக்க முடியும்னு ஒரு தெளிவான ஆவணத்தை தயாரிச்சிருக்கோம். இது மூலியமா ஜனாதிபதி அவர்கள் வந்து அந்தந்த குழுவை நியமிச்சிருக்காரு. நீங்க எல்லாம் கவனிக்கணும் ஒரு விஷயம், மலையகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எல்லார் கண் பார்வையிலும் எப்படி தெரிகிறோம்னா தோட்ட தொழிலாளர்கள் மட்டும்தான். மலையக மக்களோட எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட 10 லட்சத்தை தொடுது. ஆனா இந்த 10 லட்சத்துல 1.5 லட்சம் நபர்கள் மட்டும்தான் தோட்ட தொழிலாளர். பாக்கி இருக்க 8,50,000 கிட்டத்தட்ட இன்ஃபார்மல் செக்டர்ல இருக்காங்க. நம்ம வந்து இந்த நாள் கூலி முறைமையிலிருந்து மாறி ஆகணும். நாள் கூலி முறைமை இருக்கனாலதான் இன்னைக்கு மலையகத்துல வறுமை இருக்கு. நம்ம இந்த நாள் கூலி முறைமையிலிருந்து மாறி ஒரு புதிய முறைமையை உருவாக்கி மக்கள் மத்தியில கொண்டு போனா கட்டாயம் நம்மளோட தேயிலை ஏற்றுமதியும் அதிகரிக்கும், அதே நேரத்துல மக்களோட வருமானமும் அதிகரிக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தை மையப்படுத்தி மலையகத்துக்கு முன்னேற்றத்தை எப்படி கொண்டு போகணும்னு தான் பார்த்தாக்கணும். எதிர்காலத்துல மாற்றம் வந்தாலும் சரி, மாற்றம் வராட்டியும் சரி, நான் வந்து முழுமையான ஆதரவை இந்த ஆவணத்துக்கு கொடுப்பேன்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவுக்கு வருகின்றது. மீண்டும் சந்திப்போம் 2:25 மணித்தியாளர் செய்திகள். வணக்கம்.